அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ். எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் போட்டி வறுவல். போட்டி குழம்பா தான் வச்சோம். மூணு போட்டி வாங்கிட்டு வந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து அதில் உள்ளே வந்து சிறுகுடல்லாம் இருக்கும். எல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா அந்த தொடப்ப குச்சி விட்டு நம்ம திருப்பி போட்டு நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் பெரிய குடலை எப்படி கழுவுனா ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு, அது மேலே இருக்க தோல் எடுக்கிறதுக்கு சுடு தண்ணியில் போட்டு மேல் தோலை நல்லா வழட்டி எடுத்துடணும். நல்லா சுடு தண்ணியில் போட்ட உடனேவே அது ஸ்பூனால் நம்மளை சொரண்டணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லாவே வந்துடும், சீக்கிரமாக வந்துடும், வெள்ளையாக ஆகிடும், நல்லா க்ளீன் ஆகிடும். அதை நல்லா மறுபடியும் நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் தண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் குக்கரில் எல்லாத்தையும் எடுத்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் நிறையாவே போடலாம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஃபுல்லாக போட்டு குக்கரில் பெரிய ஆடு குடலா இருந்தால் ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வைக்கலாம். சின்னதாக இருந்தால் மூணு இல்லை நாலு அந்த மாதிரி வச்சு எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் எல்லாமே நம்ம போட்டிக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் இப்போ நான் மூணு போட்டிக்காக ஒரு ஒ ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு கால் கிலோ வெங்காயம், ஒரு நூறு இஞ்சி, ஒரு ஐம்பது பூண்டு, தக்காளி ஒரு நாலு தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்து எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு நல்லா எண்ணெய் எண்ணெய் ஊற்றி தான் வதக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான அந்த கறி மசாலா தூள், பட்டை, லவங்கம் அதெல்லாமே அதிலே போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு, அது கூட நமக்கு தேவை அந்த குழம்புக்கு நம்ம எவ்வளோ மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவோமோ அந்த அளவு மிளகாத்தூளும் அதிலே போட்டு அரைச்சிட்டு வச்சிடணும், அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அரைச்ச விழுதை நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டு, வதக்கி எண்ணெய் திரண்டு வந்ததுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நம்ம அந்த குடல் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தேங்காவையும் ஊற்றணும். அந்த தேங்காய் ஊற்றுறத நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் தேவையான அளவு தண்ணி, உப்பு ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டுக்கா நம்ம போட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து சின்ன சின்ன துண்டாக அரிஞ்சு வச்சுக்கணும். அரிஞ்சு வச்சதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமா இதை போட்டுக்கலாம். ஏன்னா போட்டி ஏற்கனவே வெந்து இருக்கிறதுனால நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த போட்டியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா சூப்பரான குடல் கிரேவி குழம்பு ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.